Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த பதிவு வரலாற்றுகளில் வருங்காலங்களில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வரலாற்று சிறப்புமிக்க பதிவு. எப்படி அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. அது எப்படின்னு இந்த காணொலிக்குள்ள தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ அவங்க பண்ணிடுங்க. ஏனென்றால் உங்களை போன்றவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எங்களை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய பலம், ஆதரவு. ஒரு வீடியோ சர்வர் அடுத்தடுத்து கொண்டு போகும். நம்ம தினந்தோறும் பதிவு என்ற காணொலியை நண்பர்கள் பார்வைக்கும் கவனத்திற்கும் நோட்டிபிகேஷன் வாயிலாக கொண்டு வந்து சேர்க்கும். நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ பண்ணிடுங்க, தப்பு கிடையாது. இப்போ இந்த பதிவு உள்ள வந்துருவோம். வருங்காலங்களில் வரலாற்று பக்கத்தில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வரலாற்று சிறப்புமிக்க பதிவுன்னு எதை குறித்து சொல்றோம்னு சொன்னா, இன்றைய தினம் சென்னை மாநகரத்தில் ஒரு குறிப்பிட்ட அம்பத்தூர் பகுதியை சுற்றி ஒரு போஸ்டர் ஒண்ணு பிரபலமாகுது. முழுக்க முழுக்க சுத்தி சுத்தி வளைச்சி வளைச்சி அந்த சென்னை அம்பத்தூர் பகுதி முழுவதும் ஒட்டப்பட்ட அந்த போஸ்டரில் உள்ள வாசகங்கள் தான் வரலாற்று சிறப்புமிக்க எழுத்துன்றோம். தற்குறிமலையை தமிழ்நாட்டு அரசியலில் இருந்து அகற்றுவதற்கு தமிழ்நாட்டில் உள்ள ஆளுங்கட்சி, ஆண்ட கட்சி, டேஷ் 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 கட்சி, புதிய கட்சிகளை தான் பெயரை குறிப்பிடாமல் டேஷ் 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 கட்சின்னு போட்டிருக்காங்க. இவங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமா கூட்டாக கூட்டணி சேர்ந்து கொண்டு தமிழ்நாட்டின் அரசியலில் இருந்து தற்குறிமலையை அகற்றுவதற்கு பிளான் பண்ணிட்டாங்க. அது நடக்காது, நடக்கவே நடக்காது, நடக்கவும் விட மாட்டோம், முறியடிப்போம் முறியடிப்போம், கூட்டு சேர்ந்துள்ள அனைத்து கட்சிகளின் சதிகளை முறியடிப்போம்னு சொல்லி தற்குறிமலைக்கு ஆதரவாக தற்குறிமலையே மாநில தலைவராக தமிழ்நாட்டில் நீடித்து இருக்க வேண்டும் என்று அவங்க கட்சியை சேர்ந்த இளைஞர்கள் படை தற்குறிமலைக்கு ஆதரவு தெரிவித்து போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்லி போஸ்ட் ஓட்டியிருக்காங்க. முதலில் இந்த நபர் தற்குறிமலை அவங்க கட்சியோட மாநில தலைவராக தமிழ்நாட்டில் நீடித்து இருக்க போறாரா அல்லது மாற்ற போகிறார்களா என்பதை குறித்து சில தினங்களாக செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது. அது குறித்து நேற்றைக்கு முந்தின நாள் நம்ம பதிவு செய்த காணொலியில் தெளிவா சொல்லியிருந்தோம். வேணா குறும்படம் போடணும். இதற்கு நடுவில் நாங்க எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வர வரைக்கும் கண்டிப்பா தற்குறிமலையை மாத்த மாட்டாங்க. அவரே போறேன்னு சொன்னாலும் அதிமுக கட்சியோடு மீண்டும் எங்க கட்சி கூட்டணி வைத்துக் கொண்டால் நான் கண்டிப்பாக மாநில தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்வேன்னு சொன்னாரு. ஆனால் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கட்சியோடு தான் கூட்டணி வைத்துக் கொண்டு தேர்தலை சந்திக்க போறாங்கன்ட்டு உறுதியாயிடுச்சு. அதிமுக கட்சிக்குள்ள இருந்தே ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷா அவர்களை சந்தித்து அது சம்பந்தமான அக்ரிமெண்ட் எல்லாம் கை மாறிவிட்டது. ஆனால் இபிஎஸ் அவர்கள் இதற்கு முன்பாக அந்த கட்சியோட கூட்டணி நிலைப்பாட்டை குறித்து உறுதியா சொல்லியிருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட என்டிஏவோட கூட்டணி இல்லை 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 என்று இதே மாதிரி நின்னார்னு சொன்னா அவர் மட்டும் தான் தனியா நிக்கணும். கட்சியை நாங்க பிரிச்சிருவோம். ஏற்கனவே ஒன்னா ஒரே கட்சியாக இருந்த அதிமுக கட்சிக்குள்ள புகுந்து ரெண்டா மூணா நாலா அஞ்சா உடைச்சது போதாதுன்னு சொல்லி மிச்ச மீதியை மிச்ச மீதியும் உள்ள புகுந்து சடுகுடு ஆடி கட்சியை பொளந்து செங்கோட்டை உள்ள கூட்டு வந்து அவரை தலைமையாக்கி தேர்தலை ஃபேஸ் பண்ணுவோம் கூட்டணி வைத்துக் கொண்டு. அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொன்னா எங்களோட கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அண்டர் கிரவுண்ட் அக்ரிமெண்ட் எல்லாம் ஆல்ரெடி ஷேரிங் ஆயிடுச்சுங்களே. இதற்கு பிறகுதான் தலைப்புச் செய்தியில் அடிபட ஆரம்பித்தது. தற்குறிமலை அவரா ராஜினாமா பண்ண போறாரா, இல்ல கட்சி மேலிடம் அவரை மாற்ற போறாங்களா, அவருக்கு பதில் அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற பழைய பெருச்சாளிகளை யாரையாவது போஸ்டிங்ல போட போறாங்களா, இல்ல புது நபரை யாராவது தமிழ்நாட்டில் மாநில தலைவராக போஸ்டிங்ல நியமிக்க போறாங்களான்ற ஒரு செய்தி வந்த வண்ணம் உள்ளது. இது சம்பந்தமாக அமித்ஷா அவர்கள்கிட்ட பேசுவதற்காக மூன்று தினங்களுக்கு முன்பாக தற்குறிமலை டெல்லி போயிட்டு தமிழ்நாட்டுக்கு திரும்பி வந்து பிரஸ் மீட் கொடுத்தாரு. அங்கதான் பாருங்க சென்டிமெண்டாலாம் பேசினாரு. எனக்கு வாய் அதிகம் தாங்க, அதுக்காக என்னுடைய லட்சியத்தை நான் விட்டு கொடுக்க முடியுமா?
சுயம்பாக பேசிட்டு இருக்கேன். எந்த காட்ஃபாதரும் கிடையாது, ஜீரோ காட்ஃபாதர். அதனால மிக பெருமையா இருப்பேன். கொஞ்சம் கொஞ்சம் வாய்ப்பேச்சு அதிகம் எனக்கு, கொஞ்சம் குறும்பு அதிகம், கொஞ்சம் தன்மானமும் வைராகியமும் கொஞ்சம் அதிகம். அப்பப்ப பிரச்சனை மாட்டிக்கிறேன். அதுக்காக பிரச்சனை வந்தாலும் தன்மானத்தையும் வைராகியத்தையும் எப்ப விட மாட்டேன். எந்த பிரச்சனை வந்து தனி மனிதனாக விவசாயம் செஞ்சாலும் திரும்ப வந்துகிட்டே தான் இருக்கும்.
என்ன லட்சியங்க இவரோட லட்சியம்? அந்த லட்சியத்தோட லட்சணம் என்னன்றதான் இன்னும் சில நிமிடங்களுக்குள்ளாக அடுத்த பாதியில பார்க்க போறோம். இருந்தாலும் தற்குறிமலையே தமிழ்நாட்டில் மீண்டும் மாநில தலைவராக பொறுப்பேற்க வேண்டும், அவரை அரசியலில் இருந்து அகற்றுவதற்கு ஒட்டுமொத்தமான கட்சிகள் கூட்டணி வைத்துக் கொண்டு சதி பண்றாங்கன்னு போஸ்டர் எல்லாம் ஒட்டி பரப்புறாங்க இல்லைங்களா? ஏன் அந்த மாதிரி செய்தியெல்லாம் பரப்புறாங்க? இவர் பொய் பொய்யா தப்பு தப்பா எங்க அதிமுக கட்சியோட சீனியர் லீடர்ஸை பத்தி எல்லாம் பரப்புறாங்க செய்தி. சோ உங்க கட்சியோட மாநில தலைவராக தற்குறிமலை இருக்கிற வரைக்கும் என்டிஏவோடு அதிமுக கட்சி இணைந்திருப்பது கஷ்டம்னு சொல்லி தான் பாருங்க கூட்டணியை முறித்து கொண்டு வெளியே போனாங்க.
தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மானமிக்க ஒரு விவசாயினுடைய மகனை பச்சை இங்கிலே பத்தாண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்குறிக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
மாநில தலைவரை மாத்துங்க, அப்புறம் நம்ம பேசுவோம்னு சொல்லிட்டு தான் வெளியே போனாங்க. இப்ப மீண்டும் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும் போது அப்ப என்ன கண்டிஷன்? ஏற்கனவே எனது அதிமுக கட்சி தொண்டர்கள் என் மீது கோபத்தில் இருக்கிறார்கள். முதல்வர் ஸ்டாலின் சொன்னது உண்மையாகி விட்டது அல்லவான்னு எங்க கட்சிக்குள்ளவே அரசல் புரசலா பேசினுக்கிறாங்க. இப்பவே கள்ள கூட்டணி தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. நம்பலன்னா பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெடிச்சு வெளியே வரும்னு ஸ்டாலின் சொன்னாரு, இப்ப மறுபடியும் அது உண்மை ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி எங்க கட்சிக்குள்ளவே என்னை பத்தி பின்னாடி பேசினுக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு மாற்றம் செஞ்சு எனது கட்சி தொண்டர்களை நான் சமாதானம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், நீங்க எங்க வழிக்கு வந்துட்டீங்க, நாங்க விதிக்கிற கட்டுப்பாட்டுக்குள்ள நீங்க அடங்கிட்டீங்கன்ட்டு நான் தொண்டர்கள் கிட்ட போய் சொல்லணும். அதுக்கு என்ன பண்ணணும்? தற்குறி மலையை மாத்திட்டோம் அப்படின்ற ஒரு செய்தியை நீங்க எடுத்து போடுங்க. அப்படி நீங்க தற்குறி மலையை எடுத்து வெளியே போட்டுட்டீங்கன்ற ஒரு செய்தியை நீங்க எடுத்து போட்டீங்கன்னா நான் எனது தொண்டர்களை போய் சமாதானப்படுத்தணும். என்னங்க என்னங்க பாத்தீங்களா, நம்ம கட்சியை பார்த்து மோடி அவர்கள் உட்பட நடு நடுங்குறாங்க, கதி கலங்குறாங்க. ஏ நம்மளோட கூட்டணி வைத்துக் கொண்டால்தான் அவங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு அட்ரஸ், முகவரி தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கிடைக்கும்னு ரொம்ப கெஞ்சுறாங்க. பரிதாபமா இருக்கு பாக்கிறதுக்கு. வேற வழியே இல்லாம நான் போட்ட கண்டிஷனுக்கு அவங்க ஒத்துக்குனாங்க. தற்கொலை மலையை தூக்கிட்டாங்கன்ட்டு நான் என் தொண்டர்கள்கிட்ட பேசி சமாதானப்படுத்திடுறேன், நம்ம கட்சிக்கு நம்ம கூட்டணிக்கு ஓட்டு போடுவதற்கு தயார்படுத்துறேன்ற ஒரு அக்ரிமெண்ட் ஷேர் ஆயிருக்கணும்னு சொல்லி டெல்லியில இருந்து தகவல் வருது. அதற்கு பிறகுதான் தற்குறிமலை மூன்று தினங்களுக்கு முன்பாக அமித்ஷா அவர்களை டெல்லிக்கு போயிட்டு மீட் பண்ணாரு. இப்ப நம்ம பேசிக் கொண்டிருக்கும் இந்த தருவாயில் கூட அவர் டெல்லிக்கு தான் போயிருக்காரு. இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் டெல்லிக்கு போயிருக்காரு. இந்த காணொலி நண்பர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது கண்டிப்பாக டெல்லியிலிருந்து திரும்பி வந்திருக்கலாம். இல்ல அங்கிருந்தே ஏதாவது பிரஸ் மீட்ல வழக்கம் போல உளறி வச்சிருக்கலாம். இந்த இடத்துல தமிழ்நாட்டில் நடக்க இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பிஸ்கே ஜேபி கட்சியோட தலைமையிடம் எந்த இடத்துல இருக்காங்கன்னு சொன்னா இருதலை கொல்லி எறும்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல இருக்கிறாங்க. தற்குறிமலையும் வேணும் நம்ம கட்சிக்கு தமிழ்நாட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிகிற வரைக்கும். அதே சமயத்துல அதிமுக கட்சியும் கூட்டணி வேணும். இவங்க ரெண்டு பேரை வச்சு எப்படி சமாளிக்கிறது அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இருதலை கொல்லி எறும்பாக டிராவல் பண்ணினுங்கிறாங்க. இதற்கு நடுவில் தான் தற்குறிமலை டெல்லிக்கு போயிருக்காரு. வருகின்ற ஏழாம் தேதி அன்று தமிழ்நாட்டோட பிஸ்கே ஜேபி கட்சியோட புதிய மாநில தலைவர் யார் என்கின்ற அறிவிப்பை அவங்க கட்சியோட மேலிடம் அறிவிக்க போவதாக ஒரு பக்கம் செய்தி வந்திருக்குது. இல்ல அதே ஏழாம் தேதி அன்று இப்போதைக்கு யாரையும் நாங்க புதிய தலைவரை நியமிக்க போவதாக எண்ணமே இல்லைங்க, மீண்டும் தொடங்குகிறது எதுங்க, தற்குறிமலை டூ பாயிண்ட் ஓ பயணம். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்னு ஒரு திரைப்படத்தை சந்தானம் ஒரு டைலாக் சொல்லுவார். ஒரு கேரக்டர் சொல்லும், ஏய் எனக்கு இன்னொரு முகம் இருக்குது, அந்த முகமாவது பாக்குற மாதிரி இருக்குமான்ட்டு. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் தற்குறிமலையோட டூ பாயிண்ட் ஓ பயணத்திற்கு முன்பாக இருந்த ஒன் பாயிண்ட் ஓ பயணம் எந்த லட்சணத்துல இருக்குங்க? அதுவே பாருங்க, தமிழ்நாடு முழுக்க கீஞ்சி தொங்கி நிற்குது. அந்த ஒன் பாயிண்ட் ஓ பயணம் போதாதுன்னு சொல்லி டூ பாயிண்ட் ஓ பயணம் ஸ்டார்ட் பண்றாங்களாம் தற்குறிமலையை வச்சு. அந்த டூ பாயிண்ட் ஓ பயணத்திற்கு உண்டான அச்சாரம் தான் அவருடைய ஆதரவாளர்களை வைத்து அவரே ஒட்டப்படுகின்ற போஸ்டர். அது எப்படிங்க அந்த போஸ்டர்ல இவருடைய ஆதரவாளர்கள் தமிழ்நாட்டில் உள்ள ஆளுங்கட்சி, ஆண்ட கட்சி, டேஷ் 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 புதிய கட்சிகள் எல்லாரும் ஒட்டுமொத்தமா கூட்டணி வைத்துக் கொண்டு கூட்டு சேர்ந்து கொண்டு தற்குறிமலை தமிழ்நாட்டோட அரசியலில் இருந்து அகற்றுவதற்கு பிளான் பண்றாங்கன்னு சொல்லி இப்ப தற்குறிமலை தமிழ்நாட்டோட அரசியல் இருந்து போயிட்டாரா போயிட்டாரான்னு ஏன் பாக்குறாங்க தெரியுங்களா? அதுக்கு பேர் கூட்டு சதி கிடையாது. சாட்டை அப்படின்ற ஒரு படத்துல ஒரு டைலாக் வந்திருக்கும்.
ஏன் தெரியுமா? சனிய இருக்கா போச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக.
அந்த வார்த்தையை நாங்க சொல்லலைங்க, அந்த படத்துல வந்த வசனத்தை தற்குறி மலைக்காக டெடிகேட் பண்றோம். ஏன் டெடிகேட் பண்றோம்? தற்குறிமலை பயணம் டூ பாயிண்ட் ஓ ஸ்டார்ட்னு சொல்றாங்க இல்லைங்களா? இந்த டூ பாயிண்ட் ஓக்கு முன்னாடி இந்த ஒன் பாயிண்ட் ஓ எந்த லட்சணத்துல இருக்குங்க? பொய் இருக்கு இல்லைங்க. அந்த பொய், அந்த பொய்யே தற்குறிமலை பேசுற பொய்யை பார்த்து பயந்து ஓடிட்டோம். என்னப்பா இது, உலகத்துல நான் தான் மிகப்பெரிய பொய்யாக பொய்யாக இருந்தேன்னு பார்த்தா இந்த பொய்யையே மிஞ்சக்கூடிய நடமாடு மிகப்பெரிய பொய் குடவுன்னு வேறோசா இருக்காரே, இனிமே இந்த உலகத்துல நான் இருப்பதுக்கு எனக்கு தகுதி கிடையாது, நான் வெளியே போயிடப்பான்னு சொல்லி அந்த பொய்யே பாருங்க உலகத்தை விட்டு வெளியே போவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு நடமாடும் பொய் குடவுனாக வாழ்ந்துருக்காருங்க அவரு. வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படத்துல ஒரு வசனம் வரும் இல்லைங்களா? உன் மீது குற்றம் சுமத்துகிறேன் என்னவென்று எடுத்துரைத்தால் கணக்கில் அடங்காது, எண்ணிக்கை தெரியாத குற்றங்கள். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் தற்குறிமலை பேசின பொய்யை மட்டும் நம்ம எடுத்து போட்டா கணக்கில் அடங்காது, கணக்குக்குள்ளவே வராது. எடுத்து போட்டோம்னு சொன்னா இந்த காணொலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட ஓடிட்டு இருக்கோம். ஏன்னா அவ்வளவு பொய்யை தமிழ்நாடு முழுக்க வாரி வீசிருக்காரு. தமிழ்நாட்டு அரசியலை குறித்தும் தமிழ்நாட்டு தலைவர்களை குறித்தும் இந்தியாவுல மோடிஜி அவர்கள் வந்த பிறகு எப்படி எப்படி எல்லாம் மாறி இருக்கு அப்படின்ற ஒரு பொய்களை வாரி வீசிருக்காரு பாருங்க. அந்த மாதிரி வாரி வீசிருக்காரு. தற்குறிமலையின் பொய்கள் ஸ்பெஷல் அப்படின்ற ஒரு தலைப்புல ஒரு காணொலி பிரத்யேகமாக நம்ம வேணா தனியா வெளியிடலாம். இந்த காணொலியில் இந்த காணொலியில் சும்மா சாம்பிளுக்காக விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலான பொய்களை அடுத்த பாதியில் எடுத்து போடுறோம்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த பாதி தான் இந்த பாதி. தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருந்து தற்குறிமலையை அகற்றுவதற்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஒட்டுமொத்த கட்சியிலும் கூட்டு சேர்ந்து கொண்டு சதி பண்றாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்படி என்ன தமிழ்நாட்டில் இவர் அரசியலை செஞ்சு கீழ்ச்சாரு? தமிழ்நாட்டோட அரசியல் வளர்ச்சிக்கு இவர் பாடுபட்டிருக்காருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் நடக்காத ஒரு சம்பவத்தை குறித்து பசும்பொன் முத்துராமலிங்கம் அவர்கள் அறிஞர் அண்ணாவை குறித்து யாராவது கடவுளை பத்தி இதுக்கு மேல தப்பா பேசுனீங்கன்னா அவங்க தலையை வெட்டி பாலுக்கு பதிலாக கடவுளுக்கு ரத்த அபிஷேகம் பண்ணுவோன்னு முத்துராமலிங்கம் அவர்கள் சொன்னதாக சொன்னாரே, அதுக்கு பேரு என்னதுங்க?
மேடை நாகரிகத்தை இன்னைக்கு நான் முறியடிக்க போறேன்னு மேடைக்கு ஏறிய அஞ்சாவது நாள்ல முத்துராமலிங்க தேவரையா சொல்றாரு, சிவபுராணம் இயற்றப்பட்ட மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வளாகத்துல யாரு இங்க வந்து உமையவளை பற்றி தப்பாக பேசியது? எல்லாரும் பண்றாங்க, யாருமே பேசல. பி டி ராஜன் அவர்களுடைய வாயிலிருந்து வார்த்தை வரல. அண்ணாதுரை அவர்களை மதுரைக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்காங்க, நான் வெளியே போக முடியல. முத்துராமலிங்க தேவரையா அக்கிரமா இருக்கான். முத்துராமலிங்க தேவரையா சொல்றாரு, இன்னொரு முறை நான் நான் கடவுளை நம்ப மாட்டேன், கடவுள் இல்லை என்று சொல்பவன் கடவுளை நம்புறவங்களை பத்தி பேசினாங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல இதுவரைக்கும் பாலியல் அபிஷேகம் நடந்திருக்கிறது. இன்னொரு முறை தமிழகத்துல கடவுளை நம்பாதவர்கள் கடவுளை நம்பக்கூடியவர்களை பற்றி தவறாக பேசினால் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ரத்தத்திலே அபிஷேகம் நடத்தப்படும் என்று சொல்லிய பிறகு மன்னிப்பு கேட்டுவிட்டு ஓடி வந்த கும்பல் பி டி ராஜன் அவர்கள், அண்ணாதுரை அவர்கள் மன்னிப்பு கேட்டுவிட்டு அந்த கோயில் வந்து வந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் காமராஜர் அவர்கள் தான் ஆட்சியில் இருந்தாங்க. திமுக கட்சி ஆட்சிக்கே வரல. திமுக ஆட்சிக்கே வராத அந்த நாள்ல இருந்தே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் இருந்தே மருதமலை முருகன் கோயிலுக்கு கரண்ட்டையே கொடுக்காம சனாதன தர்மத்தை பழி வாங்கியிருந்தாங்கன்னு சொன்னாரே திமுக கட்சியை, அதுக்கு பேர் என்னங்க? பொய். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த ஆண்டில் நீட்டோட பிஜி சீட் என்பது மொத்தமே அறுபத்தி நாலாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது தான். ஆனால் ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு மேலன்னு விட்டாரே ஒரு ரீலு, அதுக்கு பேர் என்னங்க?
அதனாலதான் ஒரு காலத்தை ஜேர்னலிசம்னா பேசுறதுக்கு நமக்கு பயமா இருக்கும். அந்த அளவுக்கு படிச்சுட்டு வருவாங்க, நோண்டி நொங்க எடுத்துட்டு வருவாங்க. இன்னைக்கு ஜேர்னலிஸ்ட் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நீங்க படிக்காம இருக்கீங்க. போன ஆண்டு நீட்டை பொறுத்தவரை நீட்டு பிஜில ஐம்பது சதவீதம் என்பது கட் ஆஃபா இருந்துச்சு. போன ஆண்டு இந்தியால கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து எண்பதாயிரத்துக்கு மேல பிஜி சீட் இருக்கு நீட்டை பொறுத்தவரை.
இவரே காசு கட்டி லண்டனுக்கு போயிட்டு டிப்ளமோ கேட்டகரியில இருக்கிற அந்த அரசியல் படிப்பை குறித்து படிப்பதற்கு இவரே காசு கட்டி போயிட்டு சர்வதேச அரசியலை படிப்பதற்கு அவங்களே கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியை தேர்ந்தெடுத்தாங்கன்னு விட்டாரே பாருங்க ஒரு ரீலு, அதுக்கு போயிருந்தாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதாம் ஆண்டு மறைந்த சத்ரபதி வீர சிவாஜி இன்னமும் பாருங்க வாழ்ந்துருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நம்ம நாட்டுல பிரிட்டிஷ்கார ஆட்சியில இருக்கிறான். அந்த சமயத்துல சத்ரபதி வீர சிவாஜி காளிகாம்பாள் கோயிலுக்கு வந்ததாக சொன்னாரு, அதுக்கு பேர் என்னங்க?
இதே புனித ஜார்ஜ் கோட்டையிலே ஒரு ஆங்கிலேயன் அமர்ந்து மக்களுக்கு கொடுங்கோல் ஆட்சி செய்யும் பொழுது சத்ரபதி வீர சிவாஜி அவர்கள் அக்டோபர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு காளிகாம்பாள் கோவிலுக்கு வந்திருக்கின்றார். இங்க இருக்கக்கூடிய கல்வெட்டு சாட்சி சொல்கிறது.
லட்சியவாதி இவர். தமிழ்நாட்டோட அரசியல் பயணத்தை புதுசா மேற்கொள்ள போகும் இந்த லட்சியவாதி லாவண்யா என்கின்ற ஒரு மாணவியோட மரணத்தை வைத்து மத ரீதியான ஒரு மத பிரச்சனையை தமிழ்நாட்டை தூண்டுவதற்கு எவ்வளவு ட்ரை பண்ணாரு. அதுக்கு பேர் என்னங்க? தற்கொலை மலையோட அரசியல் நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன தேவைப்படுதுங்க? அவர் நேர்மையானவர், அவர் ஊழலற்றவர், அதனால அவர் ஆதரிக்கணும் அப்படிங்களா? ஆருத்ரா ஹரிஷ் இருக்கார் இல்லைங்களா? ஜாமீன் மறுக்கப்பட்ட அன்றைய தினம் அந்த ஆருத்ரா ஹரிஷுக்கு இவங்க கட்சிக்குள்ள போஸ்டிங் கொடுக்குறாங்க. அப்படி போஸ்டிங் கொடுத்த கையோட ஆருத்ரா ஹரிஷ் தலைமையிலேயே பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு விசிட் பண்ண வந்த சமயத்துல ஆயிரம் பவுன்சர்ஸ், ஆருத்ரா ஹரிஷ் மோசக்காரன் தலைமையில ஆயிரம் பவுன்சர்ஸோட பாதுகாப்பு நம்ம நாட்டோட பிரதமருக்கு கொடுக்கப்படுகிறது. அதுக்கு பேர் என்னங்க? நேர்மையானவர்ல. எங்கெங்கயோ போவானாங்க. இப்ப லேட்டஸ்டா மும்மொழி கல்விக் கொள்கையில இவருடைய நிலைப்பாடு என்னங்க? மூன்று மொழி கல்விக்கு பின்னாடி இருக்கிற இந்த உண்மை என்னன்னு தெரியுமான்ட்டு எவ்வளவு பெரிய எப்பேற்பட்ட பொய் பட்டியல ஹோட்டல் மெனு மாதிரி எடுத்து போட்டாருங்க. அதுக்கு பேர் என்னங்க? மும்மொழி கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டு மக்கள் ஆதரிக்கிறாங்க. திமுக தான் பாருங்க இது வரைக்கும் மும்மொழி கல்வியை மக்களுக்கு கொடுக்காம நிறுத்தி வச்சிருந்தாங்க. ஆனா பாருங்க எங்க கையெழுத்து வேட்டையில எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த கையெழுத்துக்கு பின்னணியில் இருக்கிற கையெழுத்தெல்லாம் யாருதுங்க? குழந்தைங்களது. பிஸ்கெட்டை கொடுத்து, லாலிபாப்பு கொடுத்து, சாக்லேட்டு கொடுத்து, மிட்டாய் கொடுத்து, வாங்கப்பா வாங்கப்பா கையெழுத்து போடுங்கப்பான்னு கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம கட்சி தலைவர்கள் பெரிய மனுஷனுங்க வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டையை கட்டிக்கின்னு ஸ்கூலுக்கு முன்னாடி நின்றுட்டு ஸ்கூலுக்கு போற குழந்தைங்களை நிறுத்தி சாக்லேட் பிஸ்கெட்டை கொடுத்து கையெழுத்து வாங்கி அந்த கையெழுத்தை லட்சக்கணக்கில் சேர்த்துன்னு இந்த இந்த தற்குறி மலை அன்கோ கூட்டம் என்ன கூட்டங்க? அதுக்கு பேர் என்னங்க? அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வன்கொடுமை சம்பந்தப்பட்ட வழக்குல ஞானசேகரன் என்கின்ற குற்றவாளியை கைது பண்ணாங்க இல்லைங்களா? அந்த ஞானசேகரன் குற்றவாளியோட கால் ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு, நான் வெளியிட போறேன்னு சொன்னாரு. ஏன் இன்னும் வெளியிடலங்க? கால் ரெக்கார்டு இருக்குன்னு சொல்லும் போது யார் யார் கூட பேசினாங்க, யார் யார் கூட தொடர்பு, கைது செய்யப்பட்ட அன்றைய தினம் அந்த ஞானசேகரன் என்கின்ற குற்றவாளியை கைது செய்யப்பட்ட அன்றைய தினம் கூட திமுக சம்பந்தப்பட்ட யாருகிட்ட பேசினாங்கன்ற ஒரு ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு, போன் நம்பரோட சொன்னார் இல்லைங்களா? ஏன் அந்த கால் ஹிஸ்டரிய இன்னொரு ரிலீஸ் பண்ணலங்க? முதல்ல கால் ஹிஸ்டரிய அரசாங்கத்துக்கு தெரியாம இல்லீகலா வாங்கந்தே ஒரு மிகப்பெரிய இல்லீகல். சரி வாங்கிட்டாரு, அதுதான் இவரோட தொழிலே வச்சுக்கோங்களேன், இல்லீகலா நடமாடுறது தான். அதே போல வாங்கினதுக்கு பிறகு ஏன் உண்மை தெரிந்த பிறகும் கூட ஞானசேகரனோட கால் ஹிஸ்டரிய வெளியிடல? அப்ப அது பொய் தானே? அந்த கால் ஹிஸ்டரி என்கிட்ட இருக்குன்னு சொன்னது பொய் தானே?
அதிரடியா சொல்றேன், ஞானசேகரனுடைய கால் டீடைல் ரெக்கார்டு எங்கிட்ட இருக்கு, ஞானசேகரனுடைய மொபைல் போன் ரெக்கார்டு எங்கிட்ட இருக்கு, எடுத்து வச்சுட்டேன், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டேன். ஞானசேகரன் இருபத்தி மூன்று டிசம்பர் யார்கிட்ட பேசினா எங்கிட்ட இருக்கு ரெக்கார்டு, இருபத்தி நான்கு யார்கிட்ட பேசினா எங்கிட்ட இருக்கு. அதிலே சில போலீஸ் அதிகாரிகளும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். ஞானசேகரனுடைய கால் டீடைல் ரெக்கார்டு ஒரு வருஷம் கையில இருக்கு. யார் யார்கிட்ட பேசினா, எத்தனை முறை பேசினா, இருபத்தி மூன்றாம் தேதி குற்றம் செய்த பிறகு யார்கிட்ட பேசினா, ஏன்னா இருபத்தஞ்சாம் தேதி தான் எஃப்ஐஆர் போடுறோம். அதையெல்லாம் நான் ஒரு நாள் வெளியிடத்தான் போறேன்.
தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிராக நடக்கிற குற்றங்கள், பாலியல் வன்கொடுமை அதிகரித்துக் கொண்டிருக்கிறதே. கருவில் உள்ள குழந்தைகள் முதல் கருவில் உள்ள குழந்தைகள் முதல் மூதாட்டிகள் வரைக்கும் துரத்தி துரத்தி பாலியல் வன்கொடுமை நடக்குதேன்ட்டு தற்குறிமலை பேசுறது போதாதுன்னு சொல்லி டிவிகே கட்சி அந்த மேடையில ஒரு பையன் பேசினாரு.
கருவில் இருக்கும் பெண் குழந்தை முதல் வயதான பாட்டி வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் தேவையில்லை.
இப்படி பெண்களுக்கு எதிராக நடக்கிற கொடுமையை பார்த்து கொண்டு என்னால் எப்படிங்க சும்மா இருக்க முடியும்? சும்மாவே இருக்க முடியாது சொல்லி சாட்டையில நூல் சாட்டையால அடிச்சினாருங்களே, அந்த நூல் சாட்டைக்கு பின்னாடி இருக்கிற உண்மை என்னங்க? திமுகவை கண்டித்து திமுக கட்சிக்குள்ள இருக்கிறவங்க இதே போல பெண்களுக்கு எதிராக குற்றங்கள் செய்கிறார்களே அப்படின்னு அடிச்சுக்கிற அந்த அடி ஏன் இதே பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க இந்த ஞானசேகரன் குற்றம் நடந்த சில தினங்களுக்குள்ளாக இவங்க கட்சியை சேர்ந்த ஒரு பெரிய மனுஷன் அம்மா பொண்ணு ரெண்டு பேருக்கும் பாலியல் தொல்லை கொடுத்த அந்த நபருக்காக ஏன் தற்கொலை மலை அடிச்சுக்கலான்ட்டு கேட்க வேண்டியதுதானே? அப்ப அதுக்கு பேர் என்னங்க? திமுக கட்சியை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை ஞானசேகரன் சம்பவம் நடந்த அந்த சமயத்துல கொடுத்த பிரஸ் மீட்ல சொன்னாருங்க, திமுக கட்சி ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை என் காலில் நான் செருப்பு அணிய மாட்டேன்னு சொல்லி ஷூவை கைட்டி போட்டாரே.
திமுக ஆட்சியிலிருந்து போற வரைக்கும் வெறுங்கால் பண்ணி இன்னி செருப்பு போறது கிடையாது. திமுக ஆட்சியிலிருந்து வெளியே போற வரைக்கும் வெறுங்கால் தான். இன்னி பாத்துக்கலாம் வாங்க ரெண்டு.
தமிழ்நாட்டில் திமுக கட்சி அகற்றப்பட்டு விட்டதா? திமுக கட்சிக்கு பதில் ஒரு ஆட்சியில் வந்து உட்கார்ந்துட்டாரா? இன்னும் இல்லை இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் தீர்ப்பு கொடுப்பதற்கு நாள் இருக்கு இல்லைங்களா? அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிய வரைக்கும், ரிசல்ட் தெரிய வரைக்கும் காலில் நான் செருப்பு அணிய மாட்டேன்னு சொல்லிட்டு மறுநாளே செருப்பு போட்டு சுத்தினுக்கார, அதுக்கு பேர் என்னங்க?
என்னப்பா சொல்ற, விளையாடாத.
இப்பேற்பட்ட லட்சியவாதி, உன்னதவாதி, அந்த பொய்யே பாருங்க. ஐயோ, இவர் பேசுற பொய்க்கு முன்னாடி என்ன பார்த்தாவே எனக்கே பயமாகுது மாட்டு. அந்த பொய்யே இவரை பார்த்து பயப்படக்கூடிய அளவுக்கு பொய் பேசினுக்கிற இந்த தற்குறி மலையோட அரசியல் தமிழ்நாட்டுக்கு தேவைன்னு போஸ்டர் ஒட்டினுக்கிறாங்க. மக்கள்கிட்ட போயிட்டு நம்ம ஃபேஸை ரீச் பண்ணி நம்மளை பிரபலப்படுத்திக் கொள்வதில் பல வழிகள் இருக்கு. பாசிட்டிவான விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அதன் மூலமாக நம்ம பிரபலம் ஆகணும்னு சொன்னா கொஞ்சம் நேரம் எடுக்கும், டைம் ஆகும். உடனடியாக மக்கள்கிட்ட இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரி இன்ஸ்டன்டா நம்ம போய் ஃபேஸ் ரீச் ஆகணும்னு சொன்னா அதுக்கு என்ன பண்ணலாம்? பொய்ய பேசணும், நெகட்டிவ் பப்ளிசிட்டி தேடணும். பாசிட்டிவான விஷயங்களை மக்கள்கிட்ட பேசிட்டே இருந்தா நம்ம ரீச் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் நெகட்டிவ் விஷயத்தை தூண்டி விட்டா வாய்க்கு வந்த பொய்யெல்லாம் பேசி உண்மையை பொய்யாக்கி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற பட்சத்துல, ஏங்க நீங்க பேசுறது பொய்ங்க, இந்த பொய்க்கு பின்னாடி நீங்க பேசின பேச்சுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை இதுதான் சொல்லி ஊர்ல இருக்கிற எல்லாரும் நம்ம கிட்ட சண்டைக்கு வருவாங்க. நம்ம பேசின பொய்க்கு உண்மையான ஆதாரங்களை எடுத்து போடுவாங்க, நமக்கு பதிலடி கொடுப்பாங்க. அப்படி பதிலடி கொடுக்கும் போதெல்லாம் யார் யாரெல்லாம் நம்ம பேசுற பொய்க்கு பதிலடி கொடுக்குறாங்களோ அந்த பதிலடி கொடுக்குற எல்லா விஷயத்திலையும் எல்லா செய்திகளிலும் தற்குறி மலைன்ற பேர் ஒண்ணு அடிபடும். அப்படி அடிபடும் போது நம்ம பிரபலமாகலாம் இல்லைங்களா? அதுக்காக தான் பாருங்க தெரிந்த விஷயத்தை கூட, ஏன்னா ஐபிஎஸ் படிச்சதா சொல்றாரு, நம்மளும் நம்புவோம், தப்பு கிடையாது. ஐபிஎஸ் படித்த ஒரு அதிகாரி தெரிந்த விஷயத்தை கூட தெரியாததை போல நடித்து உண்மையை மறைத்து பொய் பொய்யா பேசி நெகட்டிவ் பப்ளிசிட்டி மூலமாக தன்னை பிரபலப்படுத்தி கொள்கிறாரோ அப்படின்ற ஒரு எண்ணம் கூட இருந்தது எங்களுக்கு. அரசியலுக்கு வந்த பிறகு தன்னுடைய முகத்தை பிரபலப்படுத்திக் கொள்வதற்காக இதே போல ஒரு பொய்யான ரூட்டை ட்ரை பண்ணி இந்த மாதிரி ரூட்ல டிராவல் பண்றாரோன்ட்டு ஒரு எண்ணம் வந்தது. அந்த எண்ணமும் பாருங்க தூள் தூளாகுது. எதன் மூலமாக தெரியுங்களா? இவருக்கு தெரிந்த விஷயத்தை தெரியாததை போல நடிக்கல, இவருக்கு எதுவுமே தெரியாதுன்ட்டு இவரோட வீடியோ ஒண்ணு காட்டி கொடுக்குது. இவர் அரசியலுக்கு வந்த பிறகு கிடையாதுங்க, அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்த சமயத்தில் இருந்தே இவருக்கு எதுவுமே தெரியலன்ட்டு இந்த சத்துணவு திட்டத்தை குறித்து சொன்னாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல காமராஜர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தாராம்.
ತಮಿಳ್ನಾಡಿನಲ್ಲಿ the mid day meal scheme first in the world. ನಮ್ಮ ವರ್ಲ್ಡ್ನಲ್ಲಿ ದ ಮಧ್ಯ ಏನು ನಾವು ಮಕ್ಕಳಿಗೆ ಊಟ ಕೊಡ್ತೀವಿ, ಇಂಟ್ರೊಡ್ಯೂಸ್ಡ್ ನೈನ್ಟೀನ್ ಸಿಕ್ಸ್ಟಿ ನೈನ್, ಒಂದು ಸಾವಿರ ಒಂಬೈನೂರ ಅರವತ್ತೊಂಬತ್ತಿನಲ್ಲಿ.
அப்படி கொண்டு வந்த அந்த சமயத்துல எஜுகேஷன் மினிஸ்டராக கக்கன் அவர்கள் எஜுகேஷன் மினிஸ்டரா இருந்ததே கிடையாது. இருந்தாலும் பாருங்க இவர் இருந்ததாக சொல்றாரு.
ಒಂದು ಫಂಕ್ಷನ್, ಅವರು ನಮ್ಮ ಎಜುಕೇಷನ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಆ ಟೈಮ್ನಲ್ಲಿ ಕಕ್ಕನ್ನು ಹೇಳ್ಬಿಟ್ಟು, there was one education minister.
Education மினிஸ்டராக கக்கன் அவர்கள் இருந்த சமயத்துல வந்தாரா?
Kakkan ಕಾಮರಾಜರ ಮನೆಗೆ ಹೋಗ್ತಾರೆ, ಬನ್ನಿ ಸರ್, ನಾವು ಒಂದು ಎಜುಕೇಷನ್ ಒಂದು ಕಡೆ ಹೋಗಿ ರಿಬ್ಬನ್ ಕಟ್ ಮಾಡಬೇಕು, ಇನಾಗ್ರೇಷನ್ ಮಾಡಬೇಕು.
எப்படி இந்த மாதிரி வேமா சூசோ இல்லாம தமிழ்நாட்டுல திமுக கட்சி ஆட்சியில் இல்லாத சமயத்துல திமுக கட்சி ஆட்சியில் இருந்ததா சொல்றாரு. திமுக கட்சி ஆட்சியில் இருந்த சமயத்துல காமராஜர் அவர்கள் ஆட்சியில் இருந்ததாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் கொண்டு வந்த சத்துணவு திட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல காமராஜர் அவர்கள் கொண்டு வந்ததா சொல்றாரு. காமராஜர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு முதலே அறிமுகப்படுத்திட்டாரு. அப்பதான் எங்களுக்கு தெரிந்தது இவருக்கு ஆரம்பத்துல இருந்தே எல்லாம் தெரிந்த ஏகாம்பரத்தை போல எல்லாம் தெரிந்ததை போல நடித்து கொண்டிருந்தாரே தவிர இவருக்கு எதுவுமே தெரியாதுன்ட்டு. இதுல வேற பாருங்க, டிவிகே கட்சி விஜய் அவர்களை குறித்து ஏதாவது நியாயமான முறையில் விமர்சனம் செய்து நம்ம காணொலி வெளியிடும் போது ஒரு சில நண்பர்கள் பதிவு பண்ணியிருப்பாங்க. நேற்றைய தினம் கூட பதிவு பண்ணாங்க. ஏங்க என்னங்க இது, புதுசா யாருமே தமிழ்நாட்டுல அரசியலுக்கு வரக்கூடாதா, கட்சி ஆரம்பிக்க கூடாதா, அப்ப யார் தான் வரணும்ன்றீங்க? திமுக அதிமுக ஊழல்வாதிகள், அவங்கள தாண்டி வேற யாருமே வரக்கூடாதா அப்படின்னு கேட்கறாங்க. வரலாங்க, யார் வேண்டுமானால். யார் வரக்கூடாதுன்னு சொன்னது? யார் வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் நியாயமாக நேர்மையாக ஆரோக்கியமான அரசியல் பாதையில் யார் வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வரலாம். ஆனால் வரும்பொழுதே யாரோ ஒருவரின் தூண்டுதலின் பேரில் வந்துட்டு அப்படி வந்தது போதாதுன்னு சொல்லி பொய் பொய்யா பேசி அரசியல் செய்து கொண்டிருந்தால் மக்கள் எப்படிங்க பார்த்துட்டு இருப்பாங்க?
இந்திய துணைக்கண்டத்தின் அரசியல் சாசனத்தை ஆக்கி காட்டியவர் அண்ணல் அம்பேத்கர். வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தையும் சாதிய ஒடுக்குமுறையையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர்.
அதே வரிசையில் தான் தற்கூரி மலையும். ஆஹா ஓஹோ, ஐபிஎஸ் படிச்சிருக்காரு, புத்திசாலி, திறமையானவர், நேர்மையானவர், ஊழலற்றவர். தமிழ்நாட்டுக்கு மட்டும் அவர் ஆட்சிக்கு வந்துட்டா என்னத்தை கிழிப்பார்னு அவருக்கே தெரியாது. ஆனாலும் பாருங்க, அவர் ஆட்சிக்கு வந்தா எதையோ கிழிப்பார்னு அவருக்கு சப்பக்கட்டு கட்டின்னு ஊருக்குள்ள சுத்தி நிற்கிற அந்த கூட்டம் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக பாருங்க, இதை போன்ற பதிவுகள், தற்குறி மலையை குறித்த உண்மை முகத்தை கிழித்தறியும் பதிவுகள் தமிழ்நாடு முழுக்க வந்துனே தான் இருக்கும். ஏன் தெரியுங்களா? ஒரே வார்த்தை, நேர்மை இல்லாத ஒரு நபரை குறித்து நேர்மையான பதிவுகள் வந்து தான் இருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது, தற்குறிமலை புதிதாக மேற்கொள்ள போகும் இந்த டூ பாயிண்ட் ஓ பயணத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துக்களை கண்டிப்பா நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.